குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சிதம்பரம் நடராஜர் கோவில், அங்க இருக்கக்கூடிய பொது தீட்சிதர்கள் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த கோவில் இருக்கிறது. அந்த கோவிலுக்கு சொந்தமான மூன்றாயிரம் ஏக்கர் நிலங்கள்ல ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்களை காணவில்லை. அதுக்கு காரணம் அந்த பொது தீட்சிதர்கள் தான் அரசு தரப்புல தெரிவிக்கிறாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறாரு அந்த பொது தீட்சிதர்கள் தரப்பு வழக்கறிஞரும் அந்த பொது தீட்சிதர்களும் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. தனி வட்டாட்சியர் ஆளுமைக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நிலங்களை எப்படி விற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க. உண்மையாகவே அந்த இரண்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் காணவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு எப்படிப்பட்டது? நம்ம அந்த வழக்கறிஞர் சந்திரசேகரன் அவரே நம்முடைய இணைப்புல இருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், முதல்ல இந்த தீட்சிதர்கள் ரெண்டாயிரம் ஏக்கரை காணவில்லை அப்படின்னு தீட்சிதர்கள் மேல குற்றச்சாட்டு வந்திருக்கிறது அரசு தரப்புல. அது என்ன சம்பவம், அதை விளக்குங்க சார்.
சார், இது ஒரு சின்ன பின்னணியோட விளக்கினா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இப்போ நே நேற்று அதாவது அவங்க வந்து ஒரு டபிள்யூஎம்பி முப்பத்தி மூணு ஐநூற்றி நாற்பத்தி மூணு முப்பத்தி மூணு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு என்ற இரு பல்வகை நீதி பேராணை டபிள்யூஎம்பியை போட்டிருக்காங்க சபாநாயகர் கோவில் பேத்தாப்புல. ஒன்று வந்து அங்கே வந்து இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது, அதெல்லாம் தடுக்கணும், நாங்கள் போய் அதை பார்வையிடணும்னு ஒன்று போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து இந்த கணக்குகள்லாம் நாங்கள் வந்து ஆய்வு பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒன்று மனு போட்டோம். இதுக்கு நாங்கள் கவுண்டர்லாம் போட்டு அது வழக்கு விசாரணை நடந்தது. இப்போ புதிய சிறப்பு அமர்வு வந்த உடனே விசாரணையை துவக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க வந்து கணக்கு காட்டுறதே எட்டு லட்சம் ரூபா தான் அந்த வருமானம் வருமான வரி கணக்கே காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அந்த கணக்கு விபரத்திலேயே என்ன மொத்த வருமானம் என்பதை குறிப்பிட்டிருக்கோம். அதை குறிப்பிடாம ரெண்டு லட்சம் தான் மட்டும் வருது. நாங்க வந்து உண்டியல் வச்ச போது நாங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து நிர்வாகத்துல இருந்த போது நாங்க இவ்வளோ மூணு கோடி ரூபாய்க்கு மேல உண்டியல்லாம் இருந்தது, நாங்க வசூல் பண்ணோம், வருமானத்தை அவ்வளவு தூரம் காட்டணும். இப்போ பாருங்க, ரெண்டே ரெண்டு லட்சம் நெட் இன்கம், அது கூட நெட் இன்கம்னு சொல்ல, வருமானமே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாங்க என்ன சொன்னோம், அந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்லயே அதுக்கான என்ன மொத்த வருமானம் என்னங்கிறது முப்பத்தாறு லட்சம் ரூபான்னு போட்டு அதை காட்டியிருக்கோம். அந்த பேலன்ஸ் ஷீட்டை அவங்க காட்டல. ஒன்று நீதிமன்றம் என்ன பண்ணுன்னா அஞ்சு ஒன்பதுல நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுடைய அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சீலிட்ட கவர்ல ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு. நான் உடனே பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்க தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஹரிசங்கர் மற்றும் வர்ஷா சந்திரசேகர் மூலமா அதை வந்து தாக்கல் பண்ணோம்.
தாக்கல் பண்ண பிறகு அப்புறம் நாங்கள் வந்து ஒரு அஃபிடவிட் போட்டோம் கோர்ட்டோட உத்தரவுப்படி. இந்த கோவில் வந்து வேற சோர்ஸ்ல எப்படி நடக்குது, என்னென்ன சோர்ஸ்ல அதுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறத குறிப்பிட சொன்னாங்க. நாங்கள் என்ன சொன்னோம்னா, இந்த கால பூஜை, மற்றபடி மந்த்லி பூஜை, விழாக்கள் எல்லாமே வந்து M S trust, Pachaiyappa's trust, Manali trust போன்ற ட்ரஸ்ட்டுகள் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னாலையும் நடக்குது. சின்ன மைனர் கட்டளைகள்லாம் வந்து சின்ன சின்ன ட்ரஸ்ட்டுனால நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட விவரத்தெல்லாம் குறிப்பிட்டு அவர் வீட்டு தாக்கல் பண்ணோம். அப்புறம் நாங்கள் என்ன சொன்னோம்னா, நாங்கள் வந்து பப்ளிக் டொனேஷனாக வாங்குறது இல்லை, உண்டியலே வாங்குறது இல்லை, எந்த காலத்துலேயும் வாங்குறது இல்லை. ஏன்னா சிதம்பரம் வந்து ஒரு பிரார்த்தனை ஸ்தலம் அல்ல. நல்லா கவனிச்சிங்க, சிதம்பரம் பிரார்த்தனை பிரார்த்தனை ஸ்தலம் அல்ல. பிரார்த்தனை ஸ்தலத்துல தான் வந்து ஒன்று வேண்டிக்கிட்டு திரும்ப போய் உண்டியல்ல போய் ஒரு காணிக்கை செலுத்துவாங்க. இந்த காணிக்கையை செலுத்துவது என்பது வேறு, தீட்சிதர்களுக்கு கொடுக்கும் தட்சிணை என்பது வேறு. இதெல்லாம் நல்ல உயர் நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துலலாம் இந்த மாதிரி தீர்ப்புகள்லாம் இருக்கிறது. காணிக்கை அளிப்பது என்பது அவங்க வந்து வாலண்டியரா செய்யறது. உண்டியல் வைத்திருந்தால் அவர்கள் அளிக்கப் போகிறார்கள், உண்டியல் இல்லை என்றால் அவர்கள் கொடுக்க போவதில்லை, நாங்கள் வாங்குவதும் இல்லை. இதுதான் எங்கள் நிலைப்பாடு என்பதை தெளிவுபடுத்தி பப்ளிக் டொனேஷன் எந்த காலத்திலையும் நாங்கள் வாங்குறது இல்லை அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அதுக்கப்புறம் கோவிலுக்கு முக்கியமா வருமானம் வர வேண்டிய மூவாயிரம் ஏக்கர் அரசாணை எண் எண்ணூத்தி முப்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் கீழ் தனி வட்டாட்சியரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அவர்கள் தான் வசூலித்து அதுவும் அந்த குத்தகை பணத்தை வந்து அவங்க வந்து இபி கட்டணத்துக்கு நேரடியாக அவ்வப்போது எப்பப்போலாம் அவங்களுக்கு இதா இருக்கோ அப்பப்போ ஐம்பதாயிரம் ரூபா இபிக்கு நேரடியாக அனுப்பிச்சிடுவாங்க. அது கூட நாங்கள் நேரடியாக வாங்குறதுல அவங்களே அனுப்பிச்சிட்டு எங்கள்கிட்ட தகவல் தெரிவிச்சிருவாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது மூவாயிரம் ஏக்கர்ல வர வருமானம் அது ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன்ல வந்து ஆர்டிஐ சட்ட ஆர்வலர் ஸ்ரீகுமார்ங்கிறவர் வந்து அந்த writ petition five five seven ஃபோர்ல ஒன்னாவது பார்ட்டி அஞ்சாவது ரெஸ்பாண்டன்ட் அவர் வந்து ஒரு மனு போட்டிருக்காரு. W M P six nine seven two six nine seven three six nine seven four அப்படிங்கிற ஒரு மனு போட்டிருக்காரு. அந்த மனுல என்ன, அவர் ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஏக்கர்ல மிக சொற்பமாகவே வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுத்தது. அரசு தரப்புல இருந்து பெற்ற இன்ஃபர்மேஷனை வச்சு இவ்வளோ மூவாயிரம் ஏக்கர் ஃபேர் ரெண்டே வசூல் பண்ணல, இந்த ஒரு ஒரு வித எஃபோர்ட்டுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க, அதை வந்து அவங்களோட தணிக்கையே பண்ணலைங்கிறது அவங்களுடைய இதுலயே வருது. சில தணிக்கை சில வருஷங்கள்லாம் தணிக்கையே பண்ணாமையே இருக்கு. அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனையும் அவங்க வந்து சரி பண்ணாமையே இருக்காங்க. இதெல்லாம் அவர் வந்து ஆர்டிஐ இன்ஃபர்மேஷனை வாங்கி ஒரு இதாக போட்டிருக்காரு. அந்த மனுவோட காப்பியை எங்கள்கிட்டயும் கொடுத்தாரு. அதன் அடிப்படையில எங்க அவிடு வீட்டுல இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க கோர்ட்ல சொன்னோம். இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ஏக்கருக்கு வந்து தொண்ணூத்தி மூணாயிரம் ரூபா தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோம். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அடுத்த வழக்கறிஞர் என்ன சொன்னார், திடீர்னு எழுந்து ரெண்டாயிரம் ஏக்கரை வந்து தீட்சிதர்கள் வித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித அடிப்படை நாங்களாவது வந்து ஒரு ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் வாங்கி அதை வச்சுதான் நாங்க சொன்னோம். ஆனா அவர் எந்த வித அடிப்படை ஆதாரம் இல்லாமல் ரெண்டாயிரம் ஏக்கர் வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோர்ட்டு என்ன சொல்லுச்சுன்னா, அதிர்ச்சியா இருக்குது, போனத வந்து ரெண்டு லட்சம் ரூபா தான் வருமானம்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்போ வந்து என்ன சொல்றீங்க, வந்து ரெண்டாயிரம் ஏக்கரை பொது தீட்சிதரை வித்துட்டாங்கன்னு அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கெல்லாம் நீங்க ஆதாரம் எடுத்து ரிப்போர்ட் போட்டு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை கொடுத்து, ஏன்னா எங்க கண்ட்ரோல் உங்கள்கிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கும்போது நீங்க அதுக்கு வந்து நிரூபிக்கிறதுக்கு உண்டான ஆதாரத்தை கொடுங்கன்னாங்க. இது ஒண்ணு. அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, தீட்சிதர்கள் வந்து இந்த மாதிரி மூவாயிரம் ஏக்கர்ல மிக குறைந்தபட்சம் தான் வருதுங்கிறாங்க, இதுவும் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல அறிக்கை கேட்டிருக்காங்க. இதுதான் நடந்தது. ஆனா உடனே பொது வழியில இந்த கோர்ட்ல நடந்த ஒரு குற்றச்சாட்டை உடனே பொது வழியில ரெண்டாயிரம் ஏக்கரை பொது தீட்சிதர்கள் விட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து வெளியிடப்பட்டது. இந்த செய்தி வெளிப்பட்டதுதான் பொது தீட்சிதர்களுக்கு
அரசு வழக்கறிஞரா? சொன்னது அரசு வழக்கறிஞரா?
அரசு வழக்கறிஞர் தான். அரசு வழக்கறிஞர் கோர்ட்ல வந்து சொன்னது. அது நீதிமன்ற பதிவிலையும் பதிவு பண்ணிட்டாங்க. பதிவு பண்ணிட்டு அவங்கள வந்து அதுக்கு உண்டான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது நீதிமன்ற உத்தரவு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் அப்லோட் ஆகும். உங்களுக்கே தெரியும், நீதிமன்ற உத்தரவுலாம் எப்போ அப்லோட் ஆனதுக்கு தான் சொல்ல முடியும். ஆனா இந்த குற்றச்சாட்டை
அது சம்பந்தமான சார், அது சம்பந்தமான டாக்குமெண்ட் கொடுக்காம ஓரல் ஆர்குமெண்ட்ல தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதுதான் நாங்க சொல்றது. எந்த ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தாலும் எங்களை கூப்பிட்டு கேட்க
இல்ல, ஓரல் ஆர்குமெண்ட சார், ஒரு ஆவணங்கள் இல்லாமல் அவங்க சொல்லக்கூடிய ஓரல் ஆர்குமெண்ட்டை நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளுமா?
எடுத்துக்கொள்ளல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி அதிர்ச்சியா இருக்குது நீங்க சொல்றது, இதுக்கு உண்டு உண்மை உண்டான டாக்குமெண்ட்ஸை கொடுங்க, அப்புறம் நீங்க டாக்குமெண்ட் கொடுத்தா நாங்க அவங்கள கூப்பிட்டு விளக்கம் கேட்போம், டாக்குமெண்டே கொடுக்காம நீங்க வந்து குற்றச்சாட்டு சொல்றீங்க, அதை நீங்க அதனால அடுத்த ஹியரிங்ல கொடுங்கன்னா.
ஒரு ஒருவேளை ஒருவேளை இவங்கள்ட்ட அந்த ரெண்டாயிரம் ஏக்கர் தீட்சிதர்கள் வித்தாங்கன்னு சொல்லிட்டாங்க ஆர்குமெண்ட்ல, ஆனா அதுக்கான டாக்குமெண்ட் இவங்கள்ட்ட ஆவணங்கள் இல்லை என்றால், ஒருவேளை சப்மிட் பண்றது அவங்கள்ட்ட இருந்தா சப்மிட் பண்ண போறாங்க, இல்லைன்னா என்ன நடக்கும்?
இதுதான் நடந்தது. சார் நான் என்ன சொல்றேன்னா, என்ன நடக்குங்கிறது வந்து நான் சொல்றதை விட சார், கொடுக்கறதுக்கு ஒரு குற்றச்சாட்டை எழுப்புறதுக்கு முன்னாடி நான் ஆதார, அதாவது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, நான் சாதாரணமா ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா பரவாயில்ல, அந்த ஒரு இவ்வளவு ரெண்டாயிரம் ஏக்கர் விற்கணும், அதுக்கு அதுக்கான ஒரு சட்ட விளக்கத்தையும் உங்கள்ட்ட நான் சொல்லிடுறேன். என்னன்னா, எழுபத்தி ஆறுல இருந்து கட்டுப்பாடு வந்து மூவாயிரம் மூவாயிரம் ஏக்கர் அவங்கள்ட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது உயர்நீதிமன்ற தனி நீதிபதியோட தீர்ப்புல பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன அடிப்படையிலேயே மூவாயிரத்தி எண்ணூத்தி சொச்சம் ஏக்கர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன தகவல்ல அது பதிவாயிருக்கு. அது இது இது வந்து பதிவானது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவங்களும் வந்து அந்த நிர்வாகத்துல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதாவது அந்த நீதிமன்ற தீர்ப்பு ரத்தாறு வரைக்கும். அப்போ அவங்களும் அங்க அந்த இதுல இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான் அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு திரும்பவும் தீட்சிதர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க கோயில் நிர்வாகத்தை. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அவங்க மூவாயிரத்தி எண்ணூத்தி சொட்டு ஏக்கர் சொல்லியிருக்காங்க.
தனி தங்களோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவங்க நிர்வாகத்துல தான் இருந்திருக்குது. அவங்களுக்கு தெரியாம எந்த வித விஷயமும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதை தவிர பதிவுத்துறை சட்டம் இருபத்தி ரெண்டு ஏ பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைய சட்டம் இல்லை ஒரு ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் என்டோமெண்ட் பண்ணா அந்த சொத்தை வந்து விற்பதற்கு தடை இருக்கிறது. சப் ரிஜிஸ்டர் அதை ரிஜிஸ்டரே பண்ண முடியாது. இருபத்தி ரெண்டு ஏ இருக்கு. ரெண்டாயிரம் ஏக்கர் போய் பதிவு பண்ணணும்னு சொன்னா எப்படி வந்து அந்த பதிவு பதிவுத்துறை ஒரு சப் ரிஜிஸ்டார் வந்து தடையை மீறி எப்படி பண்ணியிருப்பார்? இதை வந்து ட்ரஸ்ட் ஏற்படுத்தின யாரோ பண்ண முடியாது, அவங்க குடும்பத்தாரும் பண்ண முடியாது, தீட்சிதர்களும் பண்ணதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி இருக்கும்போது எந்த வித ஆதாரம் இல்லாம ஒரு குற்றச்சாட்டை போட்டுட்டு அதை பொதுவெளியில, இதுல என்ன பிரச்சனைனா ஹைகோர்ட்ல விசாரணை நடந்து முடிஞ்சு வெளியில வருவதற்குள் அந்த ஹைகோர்ட்ல இருக்கிற ஆர்டர் வந்து அப்லோட் ஆவதற்குள் உடனே அதை வந்து மீடியாவில் எல்லா மீடியாலையும் பொது வெளியில வெளியிட்டுறாங்க. வெளியிடும் போது யார் என்ன ஆகுது, எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் அதை வந்து பாக்குறாங்க. அப்போ ரெண்டாயிரம் ஏக்கரை இவங்க விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு களங்கம் ஏற்படுகிறது. அந்த களங்கத்தை மறுப்பதற்காக தான் நான் வந்து பொதுவெளியிலேயே நான் பேசுறேன்னு தவிர மற்றபடி இந்த நிலுவையில் இருக்கிற நீதிமன்ற நிலுவையில் இருக்கும் வழக்கும் போது நான் எப்போதும் நீதிமன்ற நிலுவையில் இருக்கும் வழக்குகளை பற்றி பேசுவதில்லை. சமீப காலமா ஒரு ரெண்டு மாதமா பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துல என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே உத்தரவு வந்து அப்லோட் ஆகி வரத்துக்கு முன்னாடியே அந்த உத்தரவு பற்றியான ஒரு தனிப்பட்ட கருத்தையோ இதையோ வந்து பொது வழி பொது வழியில வெளியிடுறாங்க. இது நான் தொடர்ந்து வந்து ஒரு ஜூன் மாசத்துல இருந்து
இதை வெளியிட்டது யார் சார்? அரசு தரப்புலயா வெளியிட்டாங்க அந்த இரண்டாயிரம் ஏக்கர் அப்படிங்கிற விஷயத்த?
வந்து இந்த பொது வெளியில பொது வெளியில டிவி சேனல்ல நானும் பார்த்தேன். இதை வந்து யார் மூலியமா கொடுத்துருக்க முடியுங்கிறது நான் அப்ப போய் நான் இப்படி நேரடியா எனக்கு தெரியும். ஆனா அந்த செய்தி நிறுவனம் தான் சொல்லணும் எந்த சோர்ஸ்ல அவங்க வந்து வெளியிட்டாங்க. உங்களுக்கு நீங்க ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கே தெரியும் எந்த சோர்ஸ்ல அவங்க வெளியிட்டாங்கிறது. பத்திரிகை டிவி சேனல்ல, இப்போ டிவி சேனல் எல்லா டிவி சேனல்லையும் அதை போட்டாங்க. போட்ட போது யார் அது சோர்ஸ் கொடுத்துருக்க முடியும்? கோர்ட்ல நடந்தது, நாங்க சொல்லலை. எங்களுக்கு ஏன்னா நாங்க எப்போதுமே நாங்க கோர்ட்ல நடவடிக்கை நடவடிக்கையை பத்தி நாங்க எப்போதும் எங்க தவறான நியூஸ் வந்தா கூட நாங்க பேட்டி அளிக்கிறது இல்லை. உங்களுக்கே தெரியும். என்னையே நிறைய பத்திரிகையாளர் கேட்பாங்க, ஒவ்வொரு ஹியரிங் முடிஞ்சதுக்கு பிறகு ஏதாவது இருக்காங்க. இல்லை சார், நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது நம்ம ஜென்ரலாக பொதுமக்கள் பொது வெளியில நாங்கள் பேசுறது இல்லை நீதிமன்ற நடவடிக்கை பத்தி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இதுதான் நாங்கள் கடைபிடித்து வருகிற ஒரு ஒரு டிசிப்ளின் அப்ரோச். ஆனா இந்த சமயத்துல அசாதாரணமாக ஒரு விதிவிலக்கான ஒரு சூழ்நிலையில இந்த பொது தீட்சிதர்களுக்கு மிகவும் களங்கம் ஏற்படும் என்ற நிலையில்தான் இதை நான் பொதுவெளியில் மறுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அது ஆதாரம் இல்லாம கொடுத்துருக்காங்க. ஆதாரம் இருந்தா கூட அந்த ஆதாரம் இருக்கு, அதுக்கு முன்னே பதில கொடுக்கணும்னு கூட நான் வந்து கோர்ட்ல தான் நான் போய் சொல்லுவேனே தவிர பொது வெளியில போய் நான் அதை போய் நான் சொல்ல போறது இல்லை. ஏதோ ஒரு ஆதாரம் ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்க, அந்த டாக்குமெண்ட்டை வந்து நான் வந்து கோர்ட்ல மூலியமா ஆட்சேபனை தான் பண்ண முடியும். நான் பண்ணுவேன். ஜென்ரலா அது மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னுடைய வழக்கறிஞர்களும் வழக்கறிஞர் குழுவும் அதை மாதிரி தான் அட்வைஸ் பண்ணுவோம்.
சார், பத்து வருடமா சந்திரசேகரன் சார், ஒரு பத்து வருஷமா ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கான வரவு செலவு கணக்கு அந்த தணிக்கை ரிப்போர்ட்டை கொடுக்கிற போது அது இந்த மூவாயிரம் ஏக்கர் தான் குள்ள அது இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தாங்களா? இப்பதான் ரெண்டாயிரம் ஏக்கருக்கு ஆன்லைன் சொல்றாங்களா?
இல்ல சார், அதாவது நாங்க சொன்னது என்னன்னா, கோர்ட்ல நீங்க உங்க வரவு செலவு கணக்கை காட்டி எந்தெந்த சோர்ஸ்ல வந்து உங்களுக்கு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, வேற அதர் சோர்சஸ் என்ன, அதாவது உண்டியல்னு அவங்க சொல்லிட்டாங்க, இப்போ நீங்க உண்டியல் வைக்கலன்ட்டீங்க, வேற எந்த சோர்ஸ்ல நீங்க கோயிலை எப்படி நடத்துறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நாங்க என்ன ஒண்ணு டீட்டெயிலான அஃபிடவிட் போட்டு ஒவ்வொரு கால பூஜையும் எந்தெந்த கட்டளை பண்ணுது, மாத பூஜைகள் எந்தெந்த கட்டளை பண்ணுது, உற்சவங்கள்லாம் எந்தெந்த கட்டளை பண்ணுது அப்படிங்கிறத நாங்க வந்து ஒரு இரநூறு கட்டளைகள் இருக்கு. அந்த கட்டளைகள் தான் வந்து இந்த மத ரீதியான ஆக்டிவிட்டிஸ்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பப்ளிக் டொனேஷன் இல்லாம இந்த மாதிரி கட்டளைகள் மூலியமா தான் நாங்க செய்யறோம் அப்படிங்கிறத நாங்க சொன்னோம். இதை தவிர தீட்சிதர்களுக்கு தனிப்பட்ட முறையில அர்ச்சனை செய்யறதுக்கோ அபிஷேகம் செய்யறதுக்கோ தட்சணை கொடுக்குறாங்க. தட்சணை என்பது அந்தந்த டிவோட்டி அவங்களுக்கு கொடுக்கறது. அதுல வர வருமானத்தையும் நாங்க வந்து ஏதாவது ஷார்ட்ஃபால் வந்ததுன்னா நாங்க வந்து ரெகுலரா கான்ட்ரிபியூட்
சரி, ஓ, அந்த தட்சணையில தான் அந்த தட்சணையில தான் டெம்பிள் மெயின்டெனன்ஸ் நடக்குது.
இல்ல ஒரு பகுதி நான் சொல்றது கட்டளை மூலியமா மத கால பூஜை,
ஓகே, ஒரு பகுதி. சரி சார், இப்ப இந்த லேண்ட் ரெவன்யூ இருக்குல்ல, அவங்க
அதுக்கு தான் நான் வரேன். நான் அந்த லேண்ட் ரெவென்யூ நாங்க என்ன சொன்னோம்னா, இந்த மாதிரி ஜிஓ போட்டு மூவாயிரம் ஏக்கரும் தனி வட்டாட்சியர் கண்ட்ரோல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்தே இருக்கு. அதுல இருந்து வர குத்தகைய அவங்க நேரடியா திருவிளக்கு மானியம் லேண்டும் அதுல சேர்ந்தது. அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த இதை வந்து இபிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து நேரடியா செலுத்திடுவாங்க. அதை வந்து தீட்சர்கிட்ட கொடுத்து தீட்சர்,
அதாவது மூவாயிரம் ஏக்கர் வருமானமும் ஒரு இபி பில் கட்டுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துறாங்களா?
ஆமா, அதுக்கு மட்டும்தான் தனி வட்டாட்சியர் வந்து போய் பயன்படுத்துறாரு.
என்ன சார் ஆச்சரியமா இருக்கு, மூன்றாயிரம் ஏக்கர்ல உள்ள குத்தகை பணம்.
உண்மை நிலையை விளக்கறதுக்கு தாங்க உங்களை மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட நான் சந்திச்சு அது உண்மை நிலையை, ஏன்னா நிறைய பேருக்கு இது புரியறதே இல்லையே, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. யாரும் வந்து அந்த வழக்கை வந்து சரியானபடி ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்கன்னா அது உண்மைன்னு நம்பிடுறாங்க பொது வெளியில. அதனால்தான் இப்ப என்ன எப்படி நடந்ததுன்னா, அது ஒவ்வொரு மாதமும் சூப்பரண்டிங் இன்ஜினியர் டான்ஜெட்கோ கடலூர் அப்படின்னு டிடி எடுத்து நேரடியாக அவ்வப்போது அனுப்பிச்சிருவாங்க. இது வந்து பத்தலை, இது பத்தாம போயிடுச்சு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். இப்போ தான் வந்து கரண்ட் பில்லு எப்போ எவ்வளோ வருங்கிறது உங்களுக்கே தெரியும். அவ்வளோ பெரிய கோயிலில் இப்போ கரண்ட் பில்லு எப்படி வரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, சிட்டி யூனியன் பேங்க் என்ற ஒரு புகழ்பெற்ற வங்கி நிறுவனம் அவங்க வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன செய்வாங்கன்னா டிடி எடுத்து நேராக இபிக்கு அனுப்பிச்சிடுவாங்க. பொது தீட்சிதர் கையில கொடுக்கறது இல்லை. டோனார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவரும் ரெண்டு லட்ச ரூபா இதையும் போக ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமும் போக மீதி இருந்த பணம் இருந்ததுன்னா அதை வந்து தீட்சிதர்கள் தங்களோட ஓன் வாலண்டரி கான்ட்ரிபியூஷன்ல செலுத்துறாங்க. இதுதான் சார் உண்மை. இதுல எந்த வித
இல்ல, இப்போ அந்த நில நிலத்துல அப்போ அவ்வளோ இல்ல, நான் பொதுவா கேட்கிறேன். ஒரு ஒரு ஏன்னா நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரம் நீங்க மூவாயிரத்துல ஆயிரம் ஏக்கர் தான் இருக்கு அப்படின்னா கூட அந்த ஆயிரம் ஏக்கர்ல வசூலிக்கப்படக்கூடிய இப்ப யாரு சார் அந்த துணை அந்த வட்டாட்சியர் தான், தனி வட்டாட்சியர் தான் அதை மக்கள்கிட்ட குத்தகைக்கு கொடுக்குறாரா இல்ல பொது தீட்சிதர்கள் தரப்புல குத்தகைக்கு கொடுக்குறாங்களா? அவங்கள்ட்ட இருந்து யார் அந்த குத்தகை பணத்தை வாங்குறாங்க?
இந்த ரெண்டு மூவாயிரம் ஏக்கரும் தமிழ்நாட்டுல பல பகுதியில் இருக்கிறது.
சரி.
அந்த அப்பப்போ எந்தெந்த டோனார் எப்போ எந்த காலத்துல வந்து இந்த சொத்தை வந்து நடராஜருக்கு எழுதி வச்சாருங்கிறது யாருக்கும் தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்களுக்கு தெரிவிச்சுட்டு நாங்க அவங்க வந்து நான் எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லப்படல. இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிறவரோ இல்லை ஈரோட்டில் இருக்கிறவரோ இல்லை வேற திருநெல்வேலியில இருக்கிறவரோ அவர் ஊர்ல நடராஜருக்கு ஒரு நிலத்தை எழுதி வச்சு அதுல இருந்து வர வருமானத்தை நடராஜருக்கு இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கடலூர் மாவட்டத்திலையும் சில ஏக்கர்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது திருவிளக்கு மானியம்னு சொல்லி ஒரு இடத்துல முன்னாடி இருக்கிற ஜட்ஜ்மெண்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வருமானங்கள்லாம் குத்தகைக்காரங்கள்ட்டயே இருக்கு. எப்போ முன்னாடி அவங்க யார் ட்ரஸ்ட் எக்ஸிக்யூட் பண்ணாங்கல்ல, ட்ரஸ்ட் டீடு எக்ஸிக்யூட் பண்ணாங்கல்ல, கிஃப்ட் டீடு எக்ஸிக்யூட் பண்ணாங்கல்ல, அவங்க காலத்துல இருந்தே குத்தகைக்காரன்ட்ட தான் இருக்கு. அதனால அந்த குத்தகையெல்லாம் வசூல் பண்ணுவதற்கு தீட்சிதர்கள் வந்து ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் போக முடியாதுங்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, எழுபத்தாறுல ஒரு ஜீவோ போட்டாங்க. ஜீவோ போட்டு இந்த கோவில் நிலங்களை சம்பந்தப்பட்ட குத்தகைகளை வசூல் செய்து திருவழுக்கு மானியமாக இபிபி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்பாட்டை அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஏற்படுத்தியது. அந்த ஏற்பாட்டின்படிதான் தனி வட்டாட்சியர் எல்லாத்தையும் பொறுப்பேற்றுட்டு ஒவ்வொரு ஊருக்கும் போய் எங்கெங்க நிலம் நடராஜர் கோவில் பேர்ல இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு மூவாயிரத்தி சொச்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து நீதிமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, இது ஆர்டிஐல சொல்லியிருக்காங்க. ஆனா மூவாயிரம் ஏக்கர்ல எவ்வளவு மாதம் மாதம் இது வருஷம் வருஷம் வருமானம் வருதுங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம், ரெண்டு லட்சம், குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் இப்படிலாம் வருமானம் வந்துட்டு இருக்கு. இதை தான் வந்து அந்த தகவல் அறியும் சட்டத்தின் கீழே அந்த தகவல் அறியும் சட்ட ஆர்வலர் ஸ்ரீகுமார் என்பவர் போய் வாங்கி பார்க்கும்போது நிறைய இதுல வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கிறது. அதுக்கு உடனே அவர் ப்ரொஜெக்ஷன் போட்டு அவர் ஒரு மனு போடுறார். இதே five seven four two thousand fifteen எந்த மனு பெண்டிங்கா இருக்கோ அந்த ரிட் மனுலேயே அவர் ஒரு மனு போடுறாரு. ஏன்னா அவர் ஒரு பார்ட்டி. அந்த மனு வந்து விசாரணைக்கே வரல இது வரைக்கும். அதுல இருக்கிற விவரம், தகவல் அறியும் சட்டத்துல இருக்கிற விவரத்தை வச்சுதான் நாங்க வந்து இப்போ நீதிமன்றத்தோட கவனத்துக்கு கொண்டு வந்தோம். அப்படி கொண்டு வரும்போது ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஏக்கர்ல இருந்து வந்து தொண்ணூத்தி மூவாயிரம் ரூபா தான் வருது. அதே வந்து நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காரு அவங்க உத்தரவுல, ஒரு ஆயிரம் ஏக்கர்ல தொண்ணூத்தி மூவாயிரம் ரூபா தான் வருதுங்கன்னா அதுக்கான விளக்கத்தை அவங்க தான் கொடுக்கணும், அரசாங்கம் தான் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றேன். நீங்க சொல்ற மாதிரி தான் கோர்ட்டாலையும் அப்படிதான் சொல்றாங்க. அவங்க தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். அந்த விளக்கம்லாம் அவங்க கொடுக்க தவறிட்டு இவங்க வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்றாங்கன்னு ஒரே குறியா பேசிட்டு இருக்கிறது தான் வந்து இப்போ ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கிறது. தேவையற்ற களங்கத்தை பொது தீட்சிதர் மேல் ஏற்படுத்துகிறது.
சார், இன்னொன்னு இன்னொரு கேள்வி கேட்டுறேன். இப்போ அந்த நிலங்கள் எல்லாமே குத்தகைக்கு தனியார் வட்டாட்சியர் மூலமா கொடுத்தாலும் கூட அது குத்தகை வைத்திருக்கிறது தீட்சிதர்களா இல்ல எல்லா மக்கள்கிட்டையுமே குத்தகைக்கான இடம் இருக்குதா?
இல்ல, நீங்க கேட்கிற சந்தேகம் நியாயமான சந்தேகம் தான் சார். அதை நான் உங்களுக்கும் விளக்கிடுறேன். அதுக்கும் தகவல் அறியும் சட்டத்துல நாங்க போய் வாங்கிட்டோம். என்னன்னா, ஒரு குத்தகை கூட தீட்சிதர்கள் பேரில் இல்லை என்று அவர்களே ஒப்புக்கொண்டுள்ளார்கள். தனி வட்டாட்சியர் இந்த மாதிரி ஒரு பாயிண்டட் கொரி ஒருத்தவங்க தகவல் அறியும் சட்டத்துல ஒருத்தர் கேட்டார். கேட்டதுக்கு அவங்களே பதில் கொடுத்துருக்காங்க, ஒரு ஏக்கர் நிலம் கூட அவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பகுதி நிலம் கூட அவங்கள்ட்ட குத்தகையா இல்லைன்னு. ஏ சார், நாங்க வந்து கோவில்ல தீட்சிதர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நிலம் வந்து தனிப்பட்ட நிலங்கள் யாராவது வச்சிருப்பாங்க, அது நம்ம சொல்ல முடியாது. அந்த காலத்துல இருந்து அவங்க தனிப்பட்ட நிலம் வச்சிருப்பாங்க. இது சம்பந்தமா ஒரு கேள்வி வந்தது. எப்பன்னா writ appeal one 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 eighty one of two thousand நைன்ல டிவிஷன் பெஞ்ச் முன்னாடி ரிட்டப்பீல் தீட்சிதர்கள் போட்ட ரிட்டப்பீல் இருக்கும்போது அப்போ வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் இதே குற்றச்சாட்டை எழுப்பினார். அந்த நீதிமன்ற கடைசி விசாரணையின் போது என்ன சொன்னார்னா, நடராஜமூர்த்தி நடராஜன் என்று பெயர் வைத்துக் கொண்டு தீட்சிதர்கள் நிலத்தை விற்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். ரெண்டே ரெண்டு சர்வே நம்பர் கொடுத்து ரெண்டு சேல் டீடை வந்து மென்ஷன் பண்ணார். இந்த மாதிரி இந்த சேல் டீட்ல அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு நாள் கழித்து அடுத்த நாள் வந்து மறுநாளுக்கு அந்த தேதிக்கு விசாரணை தேதிக்கு அடுத்த தேதி வந்து ஒரு இரண்டு நாள் கழித்து வந்தது. நான் உடனே அந்த சர்டிஃபிகேட் காப்பி வாங்கி பார்த்தேன். சர்டிஃபிகேட் காப்பி வாங்கி பார்த்தா அதுல சொர்ண வெங்கடேச தீட்சிதர் என்பவர் குப்புசாமி என்பவரிடம் வாங்கிய நிலத்தை நான் விற்கிறேன் அப்படின்னு போட்டார். நான் என்ன பண்ணேன்னா, அந்த குப்புசாமி என்கிறவர் வாங்கியிருக்காருல சேல் டீடு, அந்தோட காப்பியும் வாங்கி அவட விட்டு போட்டு ரிட்டப்பீல்ல கொடுத்தேன். சார், இந்த மாதிரி நாங்கள் எங்கள் சுயராஜ்ய சொத்தை வந்து கோவில் நிலத்தை வித்தேன்னு சொல்லி இங்கே வந்து கோர்ட்டில் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதை பார்த்துட்டு அந்த குற்றச்சாட்டுல என்ன வித ஆதாரமும் இல்லாதனால அதை கன்சிடரே பண்ணலை. இப்படிதான் நடக்குது ஒரு ரிட்டப்பீல்ல. அதனால இந்த குற்றச்சாட்டு என்பது புதுசு இல்லை. முன்னாடியே ரிட்டப்பீல்ல one eight one one eighty one of two thousand நைன்ல இதே டிவிஷன் பெஞ்சில் இதே மாதிரி குற்றச்சாட்டை அவங்க வச்சாங்க. இவங்களுக்கு என்னன்னா சார், ஒரு ஆதாரம் இருந்து ஒரு குற்றச்சாட்டை சொன்னால் அதற்கு பதிலளிப்பதற்கு தீட்சிதர்கள் கடமைப்பட்டவர்கள். ஆனால் நீங்க இந்த கோவிலோட ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமா இந்து அறநிலையத்துறை இவங்க கட்டுப்பாட்டுல இருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு பலவித நோட்டிபிகேஷன், பலவித அப்பாயின்மெண்ட் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
வழக்கு வர போயிருந்துச்சு, வழக்குகள் கூட உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருந்துச்சு.
ஒவ்வொரு இதுலையும் ஆமா, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு வழக்கு, அதுதான் முடிஞ்சது. சிறுவர் கேஸ்ல தான் முடிஞ்சுது. இவங்க வந்து தனி சமய பிரிவினர், இவங்க வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த நிர்வாகத்துல வந்து அரசாங்கம் செய்யக்கூடாது. அதுல வந்து எல்லா குற்றச்சாட்டும் பார்த்தாங்க. நகை வெரிஃபிகேஷனுக்கு இவங்க கரெக்டான சிஸ்டம் படி பண்றாங்க, இந்த கோவில் நிலங்கள் வந்து குத்தகை நிலங்களை வசூல் பண்ணுவதற்கு அவங்களால செய்யறதுங்கிறது இயலாத காரியம். அதை வந்து அவங்க மேல குற்றச்சாட்டு பண்ண முடியாது. அது ஒரு ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பின்னாடி இருக்கிற ப்ரொசீடிங்ஸ்ல கோவில்ல வந்து இந்த பூ விற்பாங்க, பூ பிரகாரத்துல, அந்த பிரகாரத்துல விற்கிறவங்கள்ட்ட வாடகை வாங்கலேங்கிறது தான் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. அப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, கோவில்ல ஒரு நாற்பத்தி நாலு ஏக்கர் நிலம் இது இடம் இருக்கு, காலி இடங்கள் நிறைய இருக்கு, அதை கட்டடம் கட்டி வாடகை விடலன்னு. சார் இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா சார்? நீங்களே பார்த்துங்க. இதுதான் முன்னாடி ஏற்பட்ட குற்றச்சாட்டுகள். இப்ப என்ன குற்றச்சாட்டு? கொடுத்துட்டாங்க, எது ஆதாரம் இருக்கா? ஆதாரம்
சரி, இப்ப என்ன சார் நடக்கும் நிறைவா சொல்லிருங்க. இனி அடுத்த இப்போ ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க, ரெண்டாயிரம் ஏக்கரை விற்று விட்டார்கள் அப்படின்னு. அடுத்த நிலையில என்ன நடக்கும்?
சார். நான் அது வந்து நம்ம நீதிமன்றம் வந்து நான் எங்களை பொறுத்த வரைக்கும் சார், நான் வந்து எல்லாம் வல்ல நடராஜர்.
இல்ல அரசு பதில் சொல்லணுமான்னு சொல்லிருங்க. இப்போ நீங்க சொல்றீங்க ஆவணங்களை ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு நீதிபதி கேட்டிருக்கிறாங்க. ஆவணங்கள் இவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிற சூழல்ல என்ன நடக்கும்? மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, அதுக்கு டாக்குமெண்ட் கொடுக்குற ஒரு கடமை வந்துடுச்சு.
ஆமா,
நீங்க சொல்றீங்க ப்ராப்பரா பதிவுத்துறையினுடைய சட்டம் இருபத்தி இரண்டு ஏ இன்னும் ஏ ரெஜிஸ்டர் எல்லாத்துலயுமே இருக்கும். கோவில் நிலங்கள் அப்படின்னா அது விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும். அந்த நிலங்களுக்கு தனியா ஒரு காலமே இருக்கும். பதிவு செய்யணும்னா கூட அதை பார்த்த பிறகுதான் பதிவு செய்ய முடியும்.
எடுத்து போட்டு பார்த்தாலே அந்த சர்வே நம்பரை போட்டு பார்த்தாலே கிரைன் லைன் வேல்யூ ஜீரோன்னு வரும்.
ஜீரோன்னு வரும். அப்ப இந்த டாக்குமெண்ட்டை அடுத்த சப்மிட் பண்ணி ஆகணும். அந்த கடமைப்பட்டுட்டாங்க, ஊடகங்கள் எல்லாம் வந்துடுச்சு, பதில் சொல்லி ஆகணும்ல. சொல்லவில்லை அப்படின்னு அமைதியா இருக்க முடியுமா? இல்ல நாங்க தெரியாம ஆர்குமெண்ட் வச்சுட்டோம் அப்படின்னு அதை அப்படியே சமாளிச்சுட்டு அடுத்த நகர்வுக்கு போக முடியுமா? அதை மட்டும் சொல்லிருங்க.
அது வந்து நான் ஏன்னா என் நான் என் தரப்புல வந்து நான் வந்து அது மாதிரி குற்றச்சாட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த டாக்குமெண்ட் கொடுத்தாலும் அதை வந்து எங்க நாங்கள் வந்து பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்ல முடியும். கொடுப்பதும் கொடுப்பாதும் அரசு ஏன் அந்த
இல்ல டாக்குமெண்ட் சார், அப்ப பதிவுத்துறையும் இது சம்பந்தப்பட்டிருக்கலாம் சார். நீங்க ஜீரோ வேல்யூ ஒரு விஷயத்தை எப்படி விற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல அதுக்குள்ள. ஒரு ஹெச்ஆர்என்சி நீங்க சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தனி வட்டாட்சியின் கீழே வந்துருச்சு அப்படிங்கும்போது அது ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கும் கோவில் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இன்னொன்னு, அப்படி அப்படி தவறு நடந்திருந்தால் பதிவுத்துறையும் அதுல ஈடுபட்டிருக்கணும். ஒரு தனிப்பட்ட பொது தீட்சிதர்கள் தரப்புல இருக்க முடியாது, பதிவுத்துறையும் ஈடுபட்டிருக்கணும் இல்லையா? அது தவறுல.
ஆமா, அதுதான் நான் வந்து பொதுமக்களோட கவனத்துக்கு கொண்டு வரேன். இப்போ இப்போ நான் உங்க மூலியமா என்ன சொல்றேன்னா, இருபத்தி ரெண்டு ஏ நிலுவையில இருக்கும்போது அதை எப்படி வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்க முடியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது என்னோட கருத்து. அதனால அவங்க வந்து இந்த மாதிரி நான் என்ன எதுக்காக நான் இந்த பழைய குற்றச்சாட்டெல்லாம் கூட சொன்னேன்னா, நீங்க ஒரு நிறைவா உங்களுடைய கருத்தை சொல்லி நிறைவு செஞ்சிருங்க சார்.
நிறைவா உங்களுடைய கருத்தை சொல்லி நிறைவு செஞ்சிருங்க சார்.
சரிங்க, நான் சொல்றது என்னன்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு மெம்பருக்குள்ளே ஒரு மைக்ரோ எத்னிக் கம்யூனிட்டி, அவங்க உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அவங்க வந்து கோவில் நிர்வாகத்தை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த கோவில் நிர்வாகத்தில் நடைபெறுவதில் நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஏதாவது இருந்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு கடமை பொது தீட்சிதர்களுக்கு உள்ளது. ஆனால் அடிப்படை ஆதாரம் இல்லை, அபாண்டமாக குற்றச்சாட்டு செய்து பொதுமக்களிடம் கலக்கம் ஏற்படுத்தி நீதிமன்றத்தில் தெரிவிப்பது என்பதுதான் நாங்கள் மிகவும் வருந்துகிறோம். அதுக்கு மேல நாங்க என்ன செய்ய முடியும்னு எங்களால எதுவும் செய்ய முடியல. நாங்க வந்து எல்லாம் வல்ல நடராஜரின் தூக்கிய திருவடியை பணிந்து.